சக்திமிகு சந்தியாகப்பரே, நித்தமும் எமக்காய் வேண்டிக் கொள்ளும்.
சக்திமிகு சந்தியாகப்பரே, நித்தமும் எமக்காய் வேண்டிக் கொள்ளும்.
சக்திமிகு சந்தியாகப்பரே, நித்தமும் எமக்காய் வேண்டிக் கொள்ளும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திற்கு நன்றி. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் நான் மாரம்பாடியில், கிழக்கு மாரம்பாடியில் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்பொழுது மருமக ஃபோன் பண்ணா. முதல்ல என் தங்கச்சி ஃபோன் பண்ணிச்சு, அடுத்த மருமக ஃபோன் பண்ணான் வருது அப்படின்னு சொன்னாப்புல. அடுத்தப்பல மருமகளும் இந்த மாதிரி சொன்னாப்புல ஃபோன் பண்ணி. எனக்கு முதல்ல உண்மையிலேயே வந்து அவநம்பிக்கையாக தான் இருந்தது. அதாவது அடுத்தவங்கள்ட்ட சொல்லலாமா வேணாமா, இது உண்மையாக இருக்குமா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே எனக்கு வந்து நான் நம்பலைன்றதில் அவநம்பிக்கை கொஞ்சம் இருந்தது என்கிட்ட. அப்படி நினச்சிட்டு வேலை செஞ்சுட்டே இருந்தேன். காட்டலாமா, செல்லை காட்டலாமா, எங்கள் நாத்தனா பக்கத்துலேயே இருக்குது, அதுக்கிட்ட காட்டலாமா, இல்லை எதனா கிண்டல் பண்ணுவாங்களோ, நம்ம காட்டினா நம்ப மாட்டாங்களோ, அவங்க வந்து இது சாமிக்கு வந்து ஒரு இழுக்கான இதாகிடும், நம்ம அடுத்தவங்கள்ட்ட காட்டும்போது நம்மளை கிண்டல் பண்ணும்போது அப்படின்னு நான் வந்து யாருக்குமே சொல்லலை. அப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் கழித்து பையன் ஃபோன் பண்ணான், என் மகன் ஃபோன் பண்ணான். அம்மா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பாட்டிலில் நான் போட்டில் அந்த வாட்ஸ்அப்பில் காட்டும்பொழுது கொஞ்சம் குறையா இருந்தது பாட்டில் எண்ணெய். அப்போ பையன் ஃபோன் பண்ணி, அம்மா இந்த மாதிரி கொஞ்சம் குறையா இருந்ததும்மா எண்ணெய் பாட்டிலில், இப்போ அது நிறைஞ்சி வழியுதும்மா அப்படின்போது, கடவுளே நான் வந்து இந்த மாதிரி ஒரு அவநம்பிக்கையாக இருந்தனே, இதை யார்ட்டையும் காட்டக்கூடாது, காட்டினா அவங்க கிண்டல் பண்ணுவாங்களோ என்னமோ, இது சாமிக்கு ஒரு கெட்ட பேர் தானே, இது நம்ம அடுத்த கிண்டல் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக நம்பிக்கை நம்ம அவநம்பிக்கை இருந்தால் மனசுலேயே கூட இருந்தால் பரவாயில்ல, அடுத்தவங்க வந்து அதை ஒரு கேலிக்குரியதாக வந்து அடுத்தவங்க அதை விமர்சனம் பண்ணக்கூடாது. அதனால் நான் யார்ட்டையும் காமிக்காமல் சொல்லவும் இல்லை, காமிக்கவும் இல்லை. ஆனால் பையன் வந்து இப்படி ஃபோன் பண்ணான், கொஞ்சம் குறையா இருந்ததும்மா என்ன, இப்போ பாட்டில் ஃபுல்லாக வந்து நிறையுதும்மா அப்படின்போது, சந்தியாபுரம் எனக்காகத்தான் இந்த அவநம்பிக்கை இருந்தது, நீ வந்து நம்பு அப்படின்னு திருப்பியும் பையன் ஃபோன் பண்ணது மூலமாக கடவுள் இது எனக்கு உணர்த்துறாரு அப்படின்னு நம்பி இது வரைக்கும் நான் கோயிலுக்கு வந்ததில்லை. மறுபடிக்கு வந்திருக்கிறேன். கோயிலுக்கு நான் வந்ததில்லை. என் தங்கச்சி எனக்கு நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன், வந்து பாருக்க நம்ம அப்படின்னு சொன்னாப்புல. இது வரைக்கும் நான் இன்ன வரைக்கும் நான் கோயிலுக்கு வரல. இது ஒரு சாட்சியாக நான் வந்து கோயிலை வந்து நான் சொல்லணும். திருப்பி என்னுடைய வேண்டுதல் ஒன்று இருக்குது, கடவுள் அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றி தரணும்னு இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். அந்த வேண்டுதல் நிறைவேறின பிற்பாடு கண்டிப்பாக நான் வந்து சந்தியாபுரம் கோயிலில் நான் சாட்சி சொல்கிறேன். பார்த்து.
நான் வாரம் வாரம் சந்தியாபுரக்கிட்ட வந்து வேண்டிக்குவேன். என் மகனுக்காக தான் நான் வேண்டிக்கிறேன். ஆனால் என்னால் வந்து வார வாரம் வரும்போது எல்லாமே போன வாரம் வியாழக்கிழமை கூட நேற்று கூட நான் மதியம் கரெக்டாக 1 மணிக்கு போய் சந்தியாகப்பரே என் மகனுக்கு நல்லபடியாக ஒரு குழந்தை பாக்கியம் வேணுங்கிறதாக நான் வேண்டிட்டு வந்தேன். ஆனால் நான் நினச்சே பார்க்கல என் வீட்டில் இது மாதிரி நடக்குங்கிறது.
ஆனால் காலையில் எழுந்திரிச்சி என் மருமக சொன்ன பிற்பாடு தான் நான் பார்த்தேன். பார்த்துட்டா அரை பாட்டில் தான் இருந்தது. ஆனால் இப்போ பொங்கி நிறையா எண்ணெய் வடிஞ்சு வந்து கிண்ணியில் ஒரு 6 கிண்ணிக்கு இருக்குது. நாங்கள் ஃபாதர்கிட்ட உடனே ஃபோன் பண்ணி, ஃபாதர் நீங்கள் வந்து பாருங்கள், ஆனால் எங்களுக்கு நம்பாமல் இருக்குது, ஆனால் வந்து பாருங்கள் அப்படின்றத இருக்க இருக்க எண்ணெய் வடிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. சந்தியாகப்பருக்கு கோடானு கோடி நன்றி.
என் பேர் லின்சியா. நாங்கள் மாரம்பாடி எங்கள் வீடு. இப்போதைக்கு குடியிருக்கிறது தாடிக்கொம்பில். நாங்கள் சந்தியாகப்பரை நம்பி வார வாரம் டெய்லி வருவோம். வந்து இந்த எண்ணெய் வாங்கி நம்மளுக்கும் ஒரு காட்சி கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் வாங்கினோம். உள்ளே எப்பயுமே நான் ஜெபம் பண்ணி எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் எண்ணெய் தேய்ச்சிட்டு தான் நாங்கள் தூங்குவோம். லைட்டாக ஒரு டப்பாவில் வச்சுருந்தப்ப கீழே லைட்டாக இருந்துச்சு. ஒரு நம்பிக்கையாக சரி இதாக இருக்குமோ இல்லை கொட்டி இருக்குமோன்னு ஒரு நம்பிக்கை இது இல்லாமல் தான் நாங்கள் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூட சொல்லலை. அதுக்கப்புறம் நேற்று சொன்னேன். முந்தா நேற்று கூட அந்த டப்பாவை சுற்றி தான் எடுத்து நாங்கள் எண்ணெய் தடவுனது. கீழே கூட எடுக்க ஓப்பன் பண்ணி எடுக்கலை. அப்புறம் நேற்று ஃபுல்லாக அந்த டப்பா ஃபுல்லாக தொடச்சிட்டு ஒரு சில்வர் கிண்ணியில் வச்சோம். காலையில் எடுத்து பார்க்குறோம், கொஞ்சம் இருந்துச்சு. டப்பாவில் ஃபுல்லாக இருந்துச்சு. மூடி மூடுற சைஸு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் மூடி ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு இப்போ கிண்ணியில் வழிஞ்சு இருக்குது. சந்தியாகப்பர் எங்கள் கூட இருக்கிறாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இருக்கோம்.
சந்தியாகப்பரே எங்கள் பாதுகாவலரே, தஞ்சமென்று அண்டி வந்தோம் எமக்காய் வேண்டிக் கொள்ளும். நம்பி வந்த எங்களை நீ காவல் செய்ய வெண்குதிரை மீதினில் வருவீரையா. நம்பி வந்த எங்களை நீ காவல் செய்ய வெண்குதிரை மீதினில் வருவீரையா. சந்தியாகப்பரே எங்கள் பாதுகாவலரே, சந்தியாகப்பரே எங்கள் சந்தியாகப்பரே, சந்தியாகப்பரே எங்கள் பாதுகாவலரே, தஞ்சமென்று அண்டி வந்தோம் எமக்காய் வேண்டிக் கொள்ளும். கலிலேயா நாட்டினில் நீர் பிறந்தீர், செபதேயு சலோமி மகனாய் வந்தீர், யாக்கோபு என்றே பெயரும் பெற்றீர், யோவானும் உடன் பிறப்பாய் அமைய பெற்றீர். இடியின் மக்களெனவே இயேசு பிடியினில் வாழ்ந்து வந்தீரே. இயேசு.